Thavameajayam நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாத ஞானத்தை தேடு பகுதியை பார்ப்போம். இரண்டு பெண்கள் ஒன்றாக என்றுமே சேர மாட்டார்கள். அதுபோல இரண்டு ஞானிகள் ஒன்றாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் சந்திக்க நேர்ந்தால் யார் முதலில் வணங்குவது என்று சங்கோஜம் நிகழும். விஸ்வாமித்தர் வசிஷ்டரை வணங்காதது போல் நாம் கையில் எதுவும் இல்லை என்று நினைப்போர்கள் கைகள் வணங்கும். சிறிது ஆணவமாக எனக்கு சக்தி உள்ளது என்று நினைக்கும் கைகள் வணங்காது. மரத்தை மறைத்தது மாமத யானை. மரத்தில் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம். பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். மரம் என்ற உண்மையை மறைத்தது யானை வடிவம். பிரம்மத்தை ஆணவம் என்ற மாமதம் மறைத்தது போல் வடிவத்தை நாம் என்று எண்ணி பிரம்மத்தை மறந்துவிட்டோம். மரம் யானை வடிவம் எடுத்தது போல் மரத்தை மறைத்தது யானை என்று வடிவம் எடுத்து நம்மை மரம் என்று கூற விடாமல் யானை என்று கூற வைத்தது. அதுபோல பரத்தை பிரம்மத்தை மறைத்தது அன்னதேகமாகிய முதல் பூதம் நகாரம். மண் தத்துவமாகிய உடல் பிரம்மத்தை மறைத்தது. எப்பொழுது நீ பிரம்மத்தை லயத்திருப்பாயோ அப்பொழுது முதல் பூதமாக அன்னமய தேகம் மறைந்துவிடும். முதல் பூதம் என்றால் பஞ்சபூதமாகிய நமசிவாய என்ற எழுத்தில் நா என்ற பூதம். உடல் தத்துவம் விளக்கம். பிரம்மத்தை மறைத்தது பூதம். நாம் பிரம்மத்தில் ஒடுங்குவது ஒடுங்கும் போது பூதமாகிய உடல் மறைந்து விடுகிறது. எப்படி யானையின் வடிவம் நம்மை மரம் என்று நினைக்க வைக்கவில்லையோ அதுபோல பிரம்மத்தில் இருந்து தோன்றிய இந்த உடல் வடிவம்தான் நான் என்று எண்ணி பிரம்மத்தை நினைப்பதில்லை. மரத்தில் யானை வடிவம் மற்றும் பல வடிவங்களை நாம் கொண்டு வரலாம். அதுபோல பிரம்மத்திலிருந்து தோன்றிய பொருட்கள் தான் இந்த உலகத்தில் உள்ள வடிவங்கள். மரம், செடி, கொடி, பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் என்று பல ரூபங்கள். மரத்தில் வடிவங்கள் அடைவது போல் பிரம்மத்திலிருந்து வடிவங்கள் வந்தன. இந்த வடிவத்தை நீ என்று எண்ணாதே. பாத்திரத்தில் பால் இருந்தால் பால் பாத்திரம், சாம்பார் இருந்தால் சாம்பார் பாத்திரம், சோறு இருந்தால் சோற்று பாத்திரம். அதுபோல உன் மனதில் மனமெனும் பாத்திரத்தில் நீ எதுவாக நினைக்கிறாயோ அந்த பாத்திரமாகவே மாறுவாய். நீ பிரம்மத்தை மட்டும் நினைத்திருந்தால் நீ பிரம்மமாக மாறுவாய். ஆமை தான் இட்ட முட்டையை தன் நினைவால் குஞ்சு பொறிக்க வைப்பது போல், ஆமை தன் ஐந்து அவயங்களையும் அடக்கு அடக்குவது போல் உன் ஐந்து புலன்களையும் அடக்கி நினைவை பிரம்மத்தில் வைத்தால் நீ ஒளி ரூபத்தை அடைவாய். பூ பூமியில் விளையும் அனைத்து தானியங்களும் அதனை உண்டு வளரும் பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் பூமி தாயின் கர்ப்பத்தில் பிறந்த குழந்தைகளே. காலையில் எழுந்தவுடன் பூமி தாயை வணங்குங்கள். பூமியின் மீது காரி துப்பாதீர்கள், புகையிலை போட்டு துப்பாதீர்கள். பூமி தாயின் கருணையாலை மீண்டும் மீண்டும் உங்களை பிறக்க வைத்து முக்தி வழியை செல்வதற்காக ஏழு பிறவிகளை கொடுத்து அருள் செய்கிறாள். பிறந்த உடல்களை தான் வைத்துக்கொண்டு உயிர்களை பரமபிதமாகிய பிரம்மத்துடன் ஒப்புவிக்கிறாள். இந்த பூமியில் வந்து பிறவி எடுத்து முக்தி அடையவே அனைத்து உயிர் அணுக்களும் விரும்புகிறது. சிவசக்தி அணுக்கள் ஒன்று சேர அவை முக்தி பெறும். அனைத்து உயிர்களும் முக்தி அளிக்கவே பூமி தாய் விரும்புகிறாள். அனைத்து உயிர்களுக்கும் அவள் தாய். பூமி தாயிடம் உடலை பெற்று தந்தையிடம் சூரியனிடம் உயிரை பெற்று நாம் வாழ்கிறோம். சந்திரன் நம் தாயின் மறு உருவம். பூமியிலிருந்து பிரிந்ததுதான் சந்திரமண்டலம். அதனால தான் சந்திரன் நம் பூமியை வலம் வருகிறது. இரண்டு அக்கால் தங்கை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜோதிடத்தில் சந்திரன் தாய்காரகன் என்றும் சூரியனை தந்தைகாரகன் என்றும் கூறுவார்கள். நீங்கள் எப்படி உதட்டில் விசில் அடிப்பீர்களோ அதுபோல சுவாசத்தை அண்ணாக்கின் மேலே செலுத்தும் போது விசில் சப்தம் வரும். புல்லாங்குழலில் துளை இருந்தால் தானே அதில் கீதம் வரும். அதுபோல் அண்ணாக்கி திறந்தால் அதில் காற்று செல்லும் பொழுது விசில் சப்தம் வரும். இதை வைத்து தெரிந்து கொள்ளலாம் அண்ணாக்கின் வழி திறந்து விட்டது என்று. அதுபோல் புருவப்பூட்டு திறந்து விட்டால் அங்கேயும் ஒளி தெரியும். அதை வைத்து புருவப்பூட்டு திறந்து விட்டது என்று தெரிந்து கொள்ளலாம். உச்சிக்குழி திறந்து விட்டால் நாம் எப்பொழுதும் பிரம்ம மயக்கத்திலே இருப்போம். பிரம்மேந்திரர் அந்த நிலையில்தான் எப்பொழுதும் இருப்பார். அந்த நிலை இருந்தால் உச்சிக்குழி திறந்து விட்டது என்று அர்த்தம். கோவிலில் உள்ள கொடிமரமே நம் முதுகுத்தண்டு. அதில் இருக்கும் மூன்று நிலைகள்தான் அண்ணாக்கு, புருவநடு, உச்சி குழி. இதில் ஏதாவது ஒன்று திறந்தாலும் நீ பிரம்மத்தோடு கலக்கலாம். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் சுகம் பெறுவது எக்காலம்? பத்திரகிரியார் சொல்றார், நான் இந்த உடல் என்ற அகங்காரம் எடுத்து ஐந்து புலன்களை பஞ்சபூதங்களாகிய புலன்களை கட்டறுத்து அதை தவக்கணால் தகிக்க வைத்து தூங்காமல் தூங்கி பிரம்மத்தில் சுகம் பெறலாம். ஐந்து அடுக்கள் கொண்ட இந்த வீட்டை ஐந்து பூதங்கள் ஆள்கின்றன. இந்த ஐந்தும் உனக்கு கொடுக்கும் சுகத்தை விட்டு நீ விலகினால் பிரம்ம சுகம் உன்னை வந்து ஆட்கொள்ளும். ஐந்து அடுக்குதான் ஐந்து கோஷங்கள். அதைத்தான் வள்ளலார் திரை என்று கூறுகிறார். மனோமய கோஷம் அசைவினாலே அன்னமய கோஷம் செயல்படுகிறது. விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து ஒரு நூலிலை தாமரை போன்ற வளர்ந்து அதில் பிரம்மன் உட்கார்ந்து உலகத்தை படைப்பது போல உள்ள வரைபடம் இதைத்தான் உணர்த்துகிறது. உடலை மனமே இயங்குகிறது, இயக்குகிறது. மனம் விஷ்ணுவின் மாயா சுரூபம். மனம் போய்விட்டால் படைப்பு போய்விடும், பிறவியும் போய்விடும். சூட்சுமத்தில் தான் மோட்ச வீடு உள்ளது. உடலோடு நீங்கள் மோட்சம் அடைந்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது ஒரு காலமும் முடியாது. ஏனென்றால் தேகம் அணுக்களால் ஆனது. அணுக்களுக்கு ஏது மோட்சம்? அணுக்களுக்கு அழிவு உண்டு, பரிணாமமும் உண்டு. ஒளிக்கு அழிவில்லை, பரிணாமமும் இல்லை. சூட்சுமமாக உள்ள ஒளி உங்கள் கண்களுக்கு தெரியாததால் நீங்கள் அதை தேடவில்லை. உங்கள் உடல் நினைப்பை நீங்கள் விட்டுவிட்டால் சூட்சும தேகத்தை நீங்கள் அறியலாம். உங்கள் உடல் மறந்து விடும் நிலையில் நீங்கள் சூட்சும தேகத்தில் இருக்கீர்கள் என்று அர்த்தம். தூக்கத்தில் நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அதே நிலையில்தான் தவநிலையிலும் கிடைக்கும். சூட்சும தேகமாகிய சுழுமுனை நாடியைத்தான் நீங்கள் முதலில் இயக்க வைக்க வேண்டும். அதுதான் சூட்சும தேகத்தின் சாவி. வணக்கம்.